ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற ஒரு அற்புதமான சீரியல் நடித்த முல்லை கதாபாத்திரத்தில் நடித்த kavya Arivumani பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு கதாபாத்திரம். அதனாலேயே இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே செட் ஆச்சுங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, அந்த சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க எந்த சீரியல் நடிக்கவே மாட்டாங்களாம். ஓகே போதும், நான் நிறைய ரொமான்ஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு சீரியல் வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்களாம். அதன்படி இவங்க போனாங்க. இவங்களுக்கு ஒரு வெப் சீரிஸும் கிடைச்சிது. ஆனால் பெருசாக ஒன்றும் ஃபேஸை வந்துட்டு ஜூம் பண்ணி காட்டுற மாதிரியோ இல்லை க்ளோஸ்அப்பில் காட்டுற மாதிரியோ எந்த சீனும் வரல. தூரமாக அப்படியே செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நின்று போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியலில் வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சாரி, வெப் சீரிஸில் வாய்ப்பு கிடைச்சிது. அதுலேயும் நடித்தாங்க. பட் ஆனால் ஒன்றும் பெருசாக வந்துட்டு செட் ஆகலை. இருந்தாலும் பரவாயில்ல, நான் நடித்தா வந்துட்டு இதுக்கப்புறம் சினிமாவில் தான் நடிப்பேன், சீரியல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. சீரியல் நடித்தவங்க சினிமாவுக்குள்ளே வரணும்னா அதுக்கு நிறைய திறமை வேணும். ஸோ ஒரு சில பேருக்கு தான் அது அமையும். அந்த மாதிரி அமைஞ்ச நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திறமை தேவைப்படுதோ எனக்கு தெரியல. அதனாலே வந்துட்டு இவங்களுக்கு இன்னும் சினிமா வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்லங்க, சினிமா வாய்ப்புக்கு என்ன கவர்ச்சி தானே தேவை, சரி நான் கவர்ச்சியில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் உச்சக்கட்ட கவர்ச்சியும் தாண்டி பயங்கரமான கவர்ச்சியில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், உச்சக்கட்ட கவர்ச்சி கவர்ச்சியை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்காம இருக்குதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இவங்களும் வந்துட்டு பார்க்கறதுக்கு பரவாயில்லைங்க, ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் இல்லைனாலும் ஒரு செகண்ட் ஹீரோயின் மெட்டீரியல் இருக்காங்க. பட் இருந்தாலும் வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கல. ஹீரோயினாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மேபி சின்ன சின்ன ரோல் கேட்டால் கொடுத்தா அதில் நடிச்சாங்கன்னா கன்ஃபார்மாக வந்துட்டு இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.